வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இலக்கணம்ல சொல். சொல் என்றால் என்ன? லெட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்தது தான் வேர்ட்ஸ் இல்லையா? சின்ன சின்ன கா, இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா க ய இல், க ய இல், இதெல்லாம் வந்து லெட்டர்ஸ், வார்த்தைகள். சரியா? சொல்லுன்னா என்ன? லெட்டர்ஸ் சேர்றது தான் சொல். சரிங்களா? பார்க்கலாமா? அந்த சொல்லில் எத்தனை வகை இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சொல் வந்து பார்த்திங்கன்னா 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் என்றால் என்ன? உங்களுக்கே தெரியும். பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பொருட்களின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். ரகு, கயல், தாமரை, கண்ணன், ராமன், சீதை, இது எல்லாமே பெயர்ச்சொல் தான். வினைச்சொல், வினை என்றால் செயல். ஆடினான், பாடினான், வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், வேர்ப்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஆக்ஷன் எல்லாமே வினை. இடைச்சொல் அப்படின்னா என்ன? பண்பு குறிக்கிறது தான் இடைச்சொல். உரிச்சொல் அப்படின்னா நனி மகிழ்ந்தான், அதாவது அந்த வார்த்தைக்கு வேறு ஏதாவது மீனிங் இருக்கும், அதுதான் உரிச்சொல். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பெயர் சொல்லோட வகைகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பெயரை உணர்த்தும் சொல் பெயர் சொல். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 வகை இருக்குது. என்னென்ன? பொருள் பெயர், ஒரு பொருளோட பெயரை மட்டும் குறிக்கிறது பொருட்பெயர். அழகன், மயில், சிங்கம், புலி, கரடி, அதெல்லாம். இடப்பெயர், இடப்பெயர்னா இடங்களின் பெயர். பள்ளி, Thiruninravur, ஆவடி, அந்த மாதிரி இந்த இடத்தோட பெயரை குறிக்கிறது இடப்பெயர். காலப்பெயர் என்பது காலத்தை குறிக்கும். மாதங்கள், வாரங்கள், சித்திரை, வைகாசி அதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்புறம் மாதங்கள், அதே மாதிரி வாரங்கள், ஞாயிறு, திங்கள், இது எல்லாமே காலப்பெயர். சினை பெயர் அப்படின்னா உறுப்புக்கள், தலை, கண், காது, மூக்கு, வாய், அந்த மாதிரி உறுப்புக்களோட பெயரை குறிக்கிறது சினை பெயர். பண்பு பெயர்னா ஒரு பொருளோட தன்மையை சொல்கிறது. அன்பு, செம்மை, அந்த மாதிரி அன்பான குழந்தை, அழகான குழந்தை, அந்த பண்பை பற்றி அது எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறது தான் பண்பு பெயர். தொழிற்பெயர் தொழிலை குறிப்பது. நடத்தல், எழுதுதல், ஆடுதல், பாடுதல், இது எல்லாமே தொழிற்பெயர் தான். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது வெறும் பெயர் சொல்லோட வகைகள் தான். இதனோட புக் எக்ஸசைஸ் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அப்புறமா தரேன். சரியா? நன்றிம்மா.